என்னங்க செஞ்சாங்க ஹுசைன் ரலியல்லாஹு? இன்று ஏன் அவர்களை பற்றி பேசுகின்றோம்? அவருடைய வெறும் மரணத்துடைய நிகழ்வை பற்றி பேசக்கூடியவர்களே, வாழ்நாளில் அவர்கள் அவருடைய சகோதரர் சொல்லுகின்றார்கள், ரமலானிலே ஒரு நாளில் ஒரு குர்ஆனை முடித்து விடுவார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு. ரமலான் அல்லாததிலே ரெண்டு நாளில் ஒரு குர்ஆனை முடிப்பார். யாருங்க இது? ஹுசைன் ரலியல்லாஹு. அஃதலு இபாதத்தி உம்மத்தி திலாவத்துல் குர்ஆன். என் உம்மத்துடைய இபாதத்துகளில் ஆக சிறந்தது அல்லாஹ்வுக்கு பிடிச்சது திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. அப்படிப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு நேசே பே குர்ஆன் படனே வால காரி கூ சலாம். ஈட்டி முனை நின்றிருக்கிறாங்க, அப்ப குர்ஆன் ஓதுறாங்கங்க. யாருங்க ஓத முடியும்? ஈட்டி முனையில் எதிரி நின்று கொண்டிருக்கிறான் வாளை வெட்டுவதற்கு. அங்கே ஹக்கை பேசுகின்றார்கள், கலாமுல்லாவை ஓதுகின்றார்கள். யாருங்க இது மாதிரி ஒரு ஒரு ஜாத்தை இதுவரை இந்த உலகம் பார்த்திருக்கிறதா? பார்க்க முடியாதுங்க. அப்படிப்பட்டவர்களை எல்லாரும் தீனிலே வாழுவார்கள். அதுல தீனை பாதுகாக்க மரணித்தவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு. அவர்கள் மேல் விட்ட அம்பு ஒரு தனி மனிதன் மீது விட்ட அம்பு இல்ல, தீன் சாய்க்கப்பட்ட ஒரு நாள் கர்பலாவுடைய மைதானம். இந்த பூமியில் காபா கீ- கீழே விழுந்து விட்ட நாள், காபா இடிக்கப்பட்ட நாள் கர்பலாவுடைய மைதானம்.